வணக்கம். இங்கே பாருங்கள், இதுதான் ஊமத்தை செடி. இதில் வந்து பூ பூத்துருக்கு, காய் காய்ச்சிருக்கு. இதை கரு ஊமத்தை. இப்போ ஊமத்தை செடியிலே வந்து நிறையா இருக்குது. வெள்ளை ஊமத்தை இருக்குது, கரு ஊமத்தை இருக்குது, ஆண் இருக்குது, பெண் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதை மட்டும் தான் எடுக்கணும். இதுதான் வந்து இங்கே பாருங்கள், இலை வந்து நல்லா வந்து கருப்பாக இருக்கும். இதை சாறு எடுத்தோம்னா இன்னும் வந்து கலர் வந்து கருப்பாகவே வந்துருங்க. இதை நம்ம பறிக்கலாம். வாங்க வாங்க பறிப்போம். இங்கே பாருங்கள், பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா? கருப்பாகவே நம்மளுக்கு தெரியும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து 4 எண்ணெய்கள் போட்டு இதில் வந்து ஆயில் ரெடி பண்ணி கால் வலிக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க. அடுத்தது பாருங்க, இதுதான் அருவாமனை இலை. இது அருவாமனை போல் வளைஞ்சிருக்கும், அதனால தான் இதுக்கு வந்து அருவாமனை. இது வளவளப்பு தன்மை கொண்டது. இங்கே பாருங்கள், செடியை எடுத்துட்டு நம்ம இங்கே இது பண்ணோம்னா நல்லா வளவளப்பாக இருக்கும். கற்றாழை இருக்குது பாருங்கள், அது மாதிரி நல்லா வளவளப்பாக இருக்கும். இது வந்து மஞ்சள் கலர் பூ போட்டிருக்கும். இதையும் பறிச்சுட்டு போய் நம்ம ஆயில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க. தும்பை செடி, இது வந்து பூ பூத்துருக்கு பாருங்க. தும்பை வந்து நம்மளுக்கு வந்து சளி இருமல் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு நிவாரணம் ஆகும். இதையும் நம்ம பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க. இதுதாங்க வினைப்பூண்டு. இப்போ வந்து இதை வந்து இப்படி கிள்ளிட்டு இப்படி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பால் வரும். இதுதான் வினைப்பூண்டு. இது வந்து எந்த வெட்டுக்காயமாக இருந்தாலும் இது சரியாயிரும். இப்போ பாருங்கள், வெள்ளை எருக்கு பறிக்க போகிறோம். இது வெள்ளை இருக்குலே பாருங்கள், பூவும் பூத்துருக்கு, நல்லா நிறையா இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம பறிக்க போகிறோம். இதில் வந்து இந்த இலையை வந்து நம்ம பறிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது நல்லா பழுத்து போய் இருக்குது பாருங்கள். இந்த இலையை தான் நம்ம பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு நம்ம ஆயில் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த செடியும் பாருங்கள், மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கு. இந்த இலையை வந்து பறித்தோம்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், கற்றாழை போல் தான் இருக்கும். இதுவும் மூட்டு வலிக்கு. இங்கே பாருங்கள், வழுக்கு வழுக்குனே இருக்குது பாருங்கள், பிசு பிசுன்னு இருக்குது, மூக்கு சளி மாதிரி பிசு பிசுன்னு இருக்குங்க. இதையும் வந்து நம்ம முழங்கால் வலிக்கு வந்து கால் வலிக்கு வந்து நம்ம வந்து போட போகிறோம். இதிலே பெருசாக வளர்ந்துருக்கு, நிறைய பெருசாக வளர்ந்துருக்கு. அதை நம்ம பறிக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன சின்னமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எப்போயுமே இளமையாக இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ சின்னது எல்லா செடியும் பறிச்சுட்டு நம்ம ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அதோட பாருங்கள், நம்ம கருந்துளசி இது. இப்போ கருந்துளசி வந்து இதை பறித்து நம்ம வந்து அதை மூட்டு தலையில் வந்து நம்ம தேய்க்க போகிறோம். முடக்கத்தான், இப்போ முடக்கத்தான் செடி, இப்போ முடக்கத்தான் செடியை நம்ம பறித்து இந்த ஆயிலில் வந்து ரெடி பண்ணி நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்கள், பறிக்கலாம் வாங்க.
அதை விட நொச்சி இலை பாருங்கள், நொச்சி இலையும் நம்ம போட போகிறோம். நொச்சி இலை வந்து உடம்பு வலி, கை வலி, கால் வலி, மேல் வலி, முதுகு வலி, எல்லா வலிக்கும் நிவாரணம் தரக்கூடியது. இங்கே பாருங்கள், அதை விட வெத்தலையும் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். உங்களுக்காக தான் வந்து வெத்தலை செடியை வந்து ரெடி பண்ணியாச்சு, வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மஞ்சள் வந்து நேச்சுரலாகவே நம்ம போட்டு வச்சுருக்கோம். இதையும் வந்து நம்ம வந்து மஞ்சள் கிழங்கு எடுத்து தான், ஒரிஜினல் மஞ்சள் கிழங்கு எடுத்து தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். வேறு கடையிலையோ வேறு எங்கேயும் வாங்கி நம்ம தூளோ போடுறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு மஞ்சள் கிழங்கு எடுத்து தான் நம்ம வந்து ஆயிலில் போட போகிறோம். இத்தனை பொருளையும் போட்டு நம்ம வந்து ஆயில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க, இத்தனை பொருளையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய் பாருங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. கடுகு எண்ணெய் 1/4 லிட்ருனா நல்லெண்ணெய் வந்து 1/4 லிட்ரு. இங்கே பாருங்கள், வேப்பெண்ணெய் 300 எடுத்தாச்சு. விளக்கெண்ணெய் நம்ம எடுத்தாச்சு, 1 லிட்ரு எடுத்தாச்சு. இப்படி வந்து நம்ம போட்டு ஆயில் ரெடி பண்ணி நம்ம வந்து காலில் தேய்ச்சிக்கிட்டோம்னா கால் வலி நம்மளுக்கு வராது. பாருங்கள், ஆயில் இப்படி தான் இருக்கும். கால் வலிக்குது, கை வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படின்னா கொஞ்சம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நல்லா அந்த ஆயிலை வந்து நல்லா தேய்ங்க. நல்லா இப்படி கையை வச்சு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் செண்டு தவிட்டு ஊற்றணும். அப்படி இல்லாட்டி உப்பு மஞ்சத்தூள் ஊற்றணும். தேங்காய் பூவை வந்து எடுத்துட்டு அதை வந்து வறுத்துட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டோட அந்த ஒத்தனை வைக்கலாம். இப்போ காலில் வந்து நீர் இறங்கியிருக்கு, கால் வீங்கி போயிருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆயிலை வந்து நம்ம தேய்க்கலாம். நல்லா பாருங்கள், எனக்கு நீர் நல்லா இறங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நீர் இறங்கியிருக்கு. காலையில் எந்திரிச்சோன்னே நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. இதை தேய்க்க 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 தான் எனக்கு வந்து கால் வலி வந்து சரியாயிட்டு இருக்குது. இப்போ நீங்களும் இதே மாதிரி கால் வலிச்சிச்சுன்னா இதை இந்த செடியெல்லாம் பறித்து ஆயில் ரெடி பண்ணி காலில் வந்து தேய்ச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் வலி நல்லா க்யூராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா நீர் இறங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ரொம்ப வீங்கி போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நடக்கவே முடியலை. பாதம்லாம் ஒரே வலியாக இருந்துச்சு. பாதத்தை கீழே ஊனுனோம்னு வச்சுக்கோங்க, சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துச்சு, என்னமோ ஒட்டி இருக்கிற மாதிரி ரொம்ப வலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் ஒரு மாதமாக தடவிட்டே இருக்கேன். இப்போ தடவ தடவ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்துருக்கணும், ஆனால் நான் அவங்க போடலை, ஏன்னா நடக்கவே முடியலையா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிலீஃப் ஆகுறேன். இந்த ஆயிலை வந்து தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து நல்லா இருக்கேன். நடக்கவும் முடியுது என்னால். ரொம்ப லாங்லலாம் ரொம்ப தூரம் நான் வாசப்படியை விட்டு இறங்கி நான் ஒரு 6 மாதம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் வந்து ஒரு மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஃப் ஆகும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நேச்சுரல் பொருள் போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா சைடு எஃபெக்ட் இல்லை, ஆனால் க்யூர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி காலை எங்கே வீக்கம் இருக்கோ, முட்டி முழங்கால் வலி என்ன வலியாக இருந்தாலும் நிவாரணம் ஆயிரும். அதே மாதிரி ஒத்தடம் கொடுங்க. அப்படி இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் சென்று வெந்நீர் ஒத்தடம் கொடுங்க, அது சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலில் வந்து வெந்நீர் ஒரு பக்கெட்டில் வச்சுக்கோங்க, இன்னொரு காலில் வந்து ஐஸ் கட்டி வச்சுக்கோங்க. அப்படியே மாற்றி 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 ஒத்தடம் கொடுங்க. சரி, கம்பல்சரி சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.